வணக்கம். இன்றைய செய்திகள். ரயில்களில் எலக்ட்ரிக் கெட்டில் எனப்படும் தண்ணீர் கொதிக்க வைக்க பயன்படுத்தும் பாத்திரத்தை உபயோகிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறி பயன்படுத்தினால் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் மகாராஷ்டிராவில் பெண் ஒருவர் ஓடும் ரயிலில் கெட்டில் பயன்படுத்தி நூடுல்ஸ் செய்து சாப்பிடும் வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். அவர் மீது மத்திய ரயில்வே நடவடிக்கை எடுத்துள்ளது. எளிதில் தீப்பற்றக்கூடிய பட்டாசுகள், சமையல் எரிவாயு சிலிண்டர், அமிலம், பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றை ரயில்களில் எடுத்துச் செல்லக்கூடாது. அப்படி எடுத்துச் செல்வோர் சக பயணியர் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துபவராக கருதப்படுவார். அதேபோல் சார்ஜிங் பாயிண்டுகளில் கெட்டில் போன்ற மின் சாதனங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்வது கண்டுபிடிக்கப்பட்டால் ஆயிரம் ரூபாய் அபராதம் அல்லது ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எடுக்கப்பட்ட மத்திய உளவுத்துறை சர்வேயில் திமுக கூட்டணிக்கு தொன்னூறு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு முப்பத்தைந்து, தவெகவுக்கு எழுபது தொகுதிகள் கிடைக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் சம்பவத்திற்கு பின் தமிழகத்தில் தவெகவுக்கு உள்ள செல்வாக்கு குறித்து மத்திய உளவுத்துறை தரப்பில் இரண்டு கட்டமாக சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. அதில் திமுக கூட்டணி தொன்னூறு தொகுதிகளில் முதலிடம் வகிக்கிறது. எழுபது தொகுதிகளில் தவெக இரண்டாம் இடத்தில், எழுபது தொகுதிகளில் தவெக முன்னிலையில் இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு முப்பத்தைந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தொகுதியும் மீதமுள்ள முப்பத்தி எட்டு தொகுதிகளில் இழுபறியும் இருக்கிறது. திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தர்மபுரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் வன்னியர் மற்றும் பட்டியலினத்தவர் அடர்த்தியாக வசிக்கும் நாற்பது சட்டசபை தொகுதிகளில் தவெக முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகிறது. சென்னை, சேலம், கோவை, திருச்சி, மதுரை ஆகிய ஐந்து முதல்நிலை மாநகராட்சிகளில் உள்ள சட்டசபை தொகுதிகளிலும் மொழி சிறுபான்மையினர் மற்றும் அருந்ததியர் பட்டியலினத்தவர் அதிகமாக இருக்கும் பதினைந்து தொகுதிகளிலும் தவெக முன்னிலை வகிக்கிறது. தென்மண்டலத்தில் தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளிலும் தவெகவுக்கு குறிப்பிடத்தக்க அளவில் ஓட்டுகள் கிடைக்கலாம் என்றும், கொங்கு மண்டலத்தில் கரூர், கோவை மாவட்டங்களில் ஐந்து தொகுதிகளில் அக்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பே உள்ளது. திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மற்ற கட்சிகளை பின்னுக்கு தள்ளி திமுக முன்னணியில் இருக்கிறது. அங்கெல்லாம் தவெகவுக்கு இழுபறி நிலையே காணப்படுகிறது என்றும், தென் மாவட்டங்களில் நாடார், தேவேந்திரகுல வேளாளர் அதிகமாக உள்ள தொகுதிகளில் அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு தவெகவுக்கு ஓட்டுகள் இல்லை. அதே சமயம் முக்குலத்தோர் மற்றும் நாயுடு சமூகத்தினர் அதிகமாக வசிக்கும் சட்டசபை தொகுதிகளில் தவெகவுக்கு சாதகமான சூழல் காணப்படுகிறது. கிறிஸ்தவர்கள், மீனவர்கள் அதிகமாக வசிக்கும் கடலோர மாவட்டங்களில் குளச்சல், கிள்ளியூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், தூத்துக்குடி போன்ற தொகுதிகளும் தவெகவுக்கு சாதகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. வட மாவட்டங்களில் தவெக அலை வீசுகிறது. இந்த சர்வே அடிப்படையில் தமிழகத்தில் அடுத்து தொங்கு சட்டசபை அமையவே அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் mkstalin ஆலோசனை நடத்தியுள்ளார். முதலமைச்சர் mkstalin Chennai ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனது வீட்டில் திமுகவின் எட்டு மண்டல பொறுப்பாளர்களுடன் முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். அதில் மகளிர் உரிமை தொகை விரிவாக்க திட்டம், திருவண்ணாமலையில் வரும் பதினான்காம் தேதி நடக்கும் இளைஞரணி மாநாடு குறித்து விவாதிக்கப்பட்டது. அமைச்சர்கள், அதிகாரிகள் இடையே இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பது குறித்தும் முக்கியமாக பேசப்பட்டுள்ளது. ஆளும் கட்சிக்கு ஆதரவாக சர்வே எடுக்கும் பென் நிறுவனத்தின் நிர்வாகிகளுக்கு நிர்வாகிகளும் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைக்கும் நிர்வாகிகளும் இந்த ஆலோசனையில் பங்கேற்றுள்ளனர். முதலமைச்சரிடம் அவர்கள் எந்தெந்த தொகுதிகளில் கட்சிக்கு பின்னடைவு என்பதை வரைபடத்துடன் விளக்கி கூறியதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குன்றில் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும் சபா அரங்கில் தீபம் ஏற்றியது மகிழ்ச்சியாக உள்ளது என்று சென்னையில் நடந்த சபா ஆண்டு விழாவில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பேசியுள்ளார். நமக்கும் பிற நாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் கலாச்சாரம். அதுவே நம்மையும் அடுத்த சமுதாயத்தில் இருந்தும் நம்மை வித்தியாசப்படுத்தியும் காட்டுகிறது. இதை நாம் இழந்துவிட்டால் நம் அடையாளமே போய்விடும். இந்த அடையாளத்தை காப்பாற்றுவது நாம் கோவில்கள் மற்றும் இது போன்ற சபாக்கள் தான். இந்த சபா தொடர்ந்து எண்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த சபாவின் செயல்பாட்டால் தமிழ் சமுதாயத்திற்கு மேன்மை கிடைத்துள்ளது என்றும் நீதிபதி பேசியுள்ளார். சட்டசபை தேர்தலை ஒட்டி ஓட்டுப்பதிவு இயந்திரங்களில் முதல்கட்ட சோதனை செய்யப்பட்டது. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகளை இந்திய தேர்தல் கமிஷன் துவக்கியுள்ளது. எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவை உறுதி செய்யும் கருவிகளை இயக்குவது தொடர்பான பயிற்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட துணை தேர்தல் அதிகாரிகள், முதல் நிலை பரிசோதனைக்கான மேற்பார்வையாளர்கள் பங்கேற்றனர். தலைமை தேர்தல் கமிஷன் துணை ஆணையர் பானு பிரகாஷ் எத்ரு, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக், இந்திய தேர்தல் கமிஷன் செயலர் மதுசூதனன், கர்நாடக மாநில இணை தலைமை தேர்தல் அதிகாரி ராகவேந்திரா ஆகியோரும் பங்கேற்றனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இயக்கம் தொடர்பாக பெங்களூரில் உள்ள பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவன வல்லுநர்கள் ஆலோசனைகளை வழங்கினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.